சென்னையில் புதுப்பிக்கப்பட்ட தொல்காப்பிய பூங்காவை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திறந்து வைத்தார். முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதியால் கடந்த 2008ஆம் ஆண்டு அடிக்கல் நாட்டப்பட்டு 2011ஆம் ஆண்டு பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக திறந்து வைக்கப்பட்ட தொல்காப்பிய பூங்கா 58 ஏக்கர் பரப்பளவில் அடையாறு உப்பங்கழிவை சீரமைத்து உருவாக்கப்பட்டது. கடந்த காலங்களில் முறையான பராமரிப்பு இல்லாததால் இந்த பூங்காவை மேம்படுத்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவுறுத்தினார். அதன் அடிப்படையில் கடந்த ஜூலை 2021ஆம் ஆண்டு சென்னை நதிகள் சீரமைப்பு அறக்கட்டளை இந்த பூங்காவை மறு மேம்பாடு செய்ய திட்ட அறிக்கை தயாரித்தது. தமிழ்நாடு அரசு 42 கோடியே 45 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் இந்த பணிகளுக்கு நிர்வாக அனுமதி வழங்கியது. இந்த நிலையில் மறுசீரமைப்பு பணிகளுக்கு பிறகு பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக பூங்கா இன்று திறக்கப்பட்டது. சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் உள்ள தொல்காப்பிய பூங்காவை முதலமைச்சர் ஸ்டாலின் திறந்து வைத்தார். 58 ஏக்கரில் உள்ள தொல்காப்பிய பூங்காவில் புதிய நுழைவு வாயில், கண்காணிப்பு கோபுரம், பார்வையாளர்கள் மாடம், குழந்தைகளுக்கான விளையாட்டு பகுதி உள்ளிட்ட பல்வேறு நவீன வசதிகளுடன் இந்த பூங்கா புதுப்பிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து சென்னை முதலமைச்சர் அலுவலக நுழைவாயிலின் அருகில் மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை பொது சுகாதாரம் மற்றும் தடுப்பு மருந்து இயக்குநரகத்தின் மாவட்ட சுகாதார அலுவலர்களின் பயன்பாட்டிற்காக 4 கோடியே 5 லட்சம் ரூபாய் மதிப்பிலான 45 புதிய வாகனங்களின் சேவைகளையும் முதலமைச்சர் ஸ்டாலின் கொடியசைத்து துவக்கி வைத்தார்.